இவ ஒன்றுமே பண்ணாமல் இந்த வீட்டில் வந்து காசை மட்டுமே சம்பாரிச்சிட்டு இவ வந்து ஃபாரினுக்கு போயிடுவா, இவெல்லாம் என்ன பண்ணிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி வந்து சமக்கோவமாக வந்து Kamrudin வந்து Aurora வை வந்து இப்போ திட்டிகிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. Kamrudin உம் Aurora விஜே பார்வதியும் வந்து பார்த்திங்கன்னா இப்போ செம கானில் இருக்காங்க. ஏன்னா இவங்க வந்து அந்த மைக் மேட்டரில் வந்து இப்போ வீட்டு வேலைகள் வந்து இப்போ இவங்க பனிஷ்மெண்ட் கொடுத்துருக்காங்க, இவங்க பண்ணிகிட்ருக்காங்க. அந்த கிச்சன் ஏரியாவை வந்து க்ளீன் பண்ண சொன்னதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது டெய்லி ஒரு வாட்டி தான் வந்து பண்ணுவோம், அடிக்கடி எப்படி சொல்ல முடியும் நீங்கள், அது வந்து ஒரு வாட்டி நாங்கள் எண்ட் ஆஃப் the டேயில் வந்து பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி அதுக்கு ஒரு பெரிய பிரச்சனை போச்சு. அதுக்கு வந்து விக்கல் விக்ரம் வந்து குற்ற உணர்ச்சி இல்லை அப்படின்னு சொல்லும் போது Kamrudin வந்து லைட்டாக வந்து கத்திருப்பார். ஸோ இப்போ வந்து Kamrudin வந்து ஒரு சோகமாக இருக்கிறது பார்க்க முடியுது. அவன் வந்து நம்மளை ஏற்றி விட்டு நம்மளை கார்னர் பண்ணியிருக்கான், நம்ம வந்து அந்த டைமில் வந்து கொஞ்சம் பேசாமல் இருந்திருக்கோமோன்னு எனக்கு தோணுது, நம்ம வாயை விட்டோமோ அப்படிங்கிற மாதிரி வந்து தோணுது அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போ Kamrudin வந்து ஃபீல் பண்ணி பேசிகிட்டு இருந்தாப்புல. அதுக்கப்புறமா Kamrudin உம் விஜய் பார்வதியும் வந்து அந்த வெஷல்ஸ் எல்லாம் வந்து வாஷ் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்போ வந்து இவங்கக்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கும்போது வந்து அமித் கிட்ட வந்து இந்த Aurora லாம் வந்து இந்த வீட்டில் பத்து வாரமாக இருக்கா, ஒரு டைம் கூட வந்து இந்த டைம் கிச்சன் சைடே வந்தது கிடையாது, நான் தான் சொன்னேன்ல கிச்சன் சைடு வந்து போடுங்க அவளை, அப்போ தான் அந்த கஷ்டம் தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்னொரு விஷயம் சொல்லட்டுமா, இப்போ நானும் இவ்வளோ மைக் மாட்டலன்னு சொல்லி நீங்கள் சொல்கிறீங்களே, Aurora எப்போ என்கிட்ட பேசினாலும் மைக்கை மறைச்சிட்டு தான் பேசுவா, அது தெரியுமா உங்களுக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து Kamrudin வந்து சொல்லிட்டு இருந்தா வந்து பார்க்க முடிஞ்சுது. அதே மாதிரி இந்த வீட்டில் அவள் சும்மா எதுவுமே பண்ணாமல் கிச்சன் டீம்லேயே வராமல் பத்து வாரம் இருக்கா, அது எவ்வளோ அசிங்கம் தெரியுமா, நீங்கள் என்ன பண்ணுறீங்க எல்லோரும் அப்படின்னா, அவள் வந்து இந்த வீட்டில் இருந்து அவள் காசு சம்பாரிச்சிட்டு போகட்டும் சும்மா இருந்து, மற்றவங்கெல்லாம் அவ்வளோ உழைப்பு போடுறாங்க, ஆனால் அவள் வந்து சும்மா உட்காந்துட்டு காசு சம்பாரிச்சிட்டு போகிறா, மேக்கப்பு போட்டுட்டு அப்ராடு போகணுமா அந்த அம்மா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து பேசிகிட்டு இருந்தால் வந்து பார்க்க முடிஞ்சுது. எவ்வளோ டேலண்டடான பீப்புளெலாம் இவ்வளோ நாள் வெளியே போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்து இப்போது Aurora வை வந்து இவர் சொல்லிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுது. இதை பற்றி உங்களோட ஒப்பீனியன் கமெண்ட் பாக்ஸ் ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி எல்லாம் பிக் பாஸ் அப்படி தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.